எவ்வளோ நாளாக முட்டாள் மாதிரி இப்படி தான் செய்துட்டு இருந்தியான்னு என்னையே நான் கேட்டுக்கிட்டேன். என் பையன் என்ன பண்ணுவான், ஜாமுன் வந்து அவங்க அக்கா கறியை வந்து நீ எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டியா சாப்பிட்டு இப்போவும் அப்படி தான் கேட்குறான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சண்டே, மணி பார்த்தீங்கன்னா 9:30 ஆகுது. இதை வந்து எத்தனை நாளாக ஜாமுன் பேக்கெட் அப்படியே வச்சுருந்தேன். அதை வந்து மாவு பிசைஞ்சு இப்போ வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து ரவை தோசை மாவு இருக்குது, ரவை தோசை வச்சுருக்கேன். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கூழ் தான் குடிக்க எடுத்துன்னு வந்திருக்கேன். கேழ்வரகு கம்பு கூழ். அதுக்கு வந்து காய்கறி வத்தல், அப்புறம் இங்கே மிளகா வச்சுருக்கேன், குடிச்சிடுவோம். மணி வந்து 10:30 ஆயிடுச்சு. நான் இப்போ தான் வந்து சரி சமையல் பண்ணலாம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஜாமுன் பிசைஞ்சு வச்ச மாவு வேறு ஒரு அரை மணி நேரமாக ஊறிட்டுருக்கு. எல்லாம் உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். ரொம்ப தலைவலி வேறு, என்னால் முடியலை. சரி இதை எப்படியோ செய்து போட்டுடணும் அப்படின்னு வந்துட்டேன். இங்கே வந்து சர்க்கரை ஒரு 3/4 கிலோ போட்டு பாகு தண்ணி பிசு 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 பிசுப்பு மாதிரி இருக்கிற மாதிரி பாகு மாதிரி எடுத்து வச்சாச்சு. இப்போ இங்கே வந்து எண்ணெயில் வந்து ஜாமுனை வந்து போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கிறதுனால நான் வந்து இன்றைக்கி டீட்டெயிலாக போடலை. இந்த ஜாமுன் பற்றி ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். இது வந்து பார்த்திங்கன்னா என் பையன் பர்த்டேக்காக என் பொண்ணு வாங்கிட்டு வந்து வச்சது. பர்த்டே போது அவன் இல்லை வேலை எங்கேயோ ஊருக்கு போயிட்டான். அதனால சரின்னு சொல்லிட்டு செய்யாமல் விட்டோம். சரி அது எக்ஸ்பைரி டேட் ஆகிறதுக்குள்ளே செய்திடலான்னு இன்றைக்கி எடுத்துகிட்டேன். இன்றைக்கி தான் செய்யணும்னு எனக்கு தலைவலியில் இருந்தால் போல இருக்குது. இது எத்தனை நாளாக தள்ளி போட்டிருந்தேன். சரி இன்றைக்கி போட்டு எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு. இது ஒரு சின்ன விஷயம் ஒன்று இருக்குது இதில், ஒரு சின்ன கதை. சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா என் பையனுக்கு இந்த ஜாமுன் தான் ரொம்ப பிடிக்கும் இப்போ வரைக்குமே. அவன் என்ன பண்ணுவான் பார்த்தீங்கன்னா, அதுக்குன்னே ஒரு பாத்திரம் இருக்கும் ஜாமுன் ஊற வைக்கிறதுக்குன்னே, குலாப் ஜாமுன். அந்த குண்டானை பார்த்தாலே அவனுக்கு நல்லா தெரியும். அந்த எங்கே காணோம் தீந்து போச்சு அப்படின்னு சொல்லும்போது கூட சின்ன சின்ன குழந்தையா இருக்கும்போது ஒரு 5 வயசுலாம் இருக்கும்போது அந்த குண்டானையே தேடுவான். அது உள்ளே தான் வைப்பேன்னு அவனுக்கு நல்லாவே தெரியும், ஏமாற்றுவேன். அதுவும் இல்லாமல் என்ன பண்ணுவேன், 2 பேக்கெட் செய்வேன். இன்றைக்கும் 2 பேக்கெட் தான். இப்போ கொஞ்சம் போட்டுடலாம் சுட்டதெல்லாம் இதில் சர்க்கரை பாகில். அதில் என்ன பண்ண, சுட்டுட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் எடுத்து என்ன பண்ணிவிட்டேன், ஒரு 10-15 உருண்டை அப்படியே ஆற வச்சு எடுத்து டப்பாவில் போட்டு வச்சுருவேன் ஃப்ரிட்ஜில். அப்புறம் ஒரு 10 நாள் 12 நாள் கழித்து திருப்பியும் கொஞ்சம் சர்க்கரை பாகு வச்சு அதில் போட்டு கொடுப்பேன். ஏன்னா சின்ன வயசில் ஒரே டைம் சாப்பிட்டா உடம்புக்கு ஆகாது, உடம்பு கெடுதின்னு அப்படி பண்ணுவேன். அதே தான் நான் இப்போவும் பண்ணிகிட்ருக்கேன்னா பார்த்துக்கோங்க அவன் எந்த அளவுக்கு இன்னும் அதில் அந்த மோகமாக இருக்கான். ஜாமுன்னு இவ்வளோ பெரிய பையனாகி ஒரு குழந்த இருக்குது 6 வயசில் கூட. பக்கத்தில் செப்பரேட்டாக இருக்கான் கொஞ்சம் தள்ளி. ராத்திரி 10 மணிக்கு கூட அங்கேருந்து நடந்து வந்து ஒரு 2 ஜாமுன் கொடுன்னு கேட்பான் வந்து. அப்படின்னா பார்த்துக்கோங்க அவனுக்கு எவ்வளோ பிடிக்கும் அதுன்னு சொல்லிட்டு. இன்றைக்கும் அதே வேலை தான் பார்க்க போகிறேன். கொஞ்சம் சுட்டுட்டு எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் தெரியாமல் எடுத்து உள்ளே வச்சுட்டு அப்புறமா கொடுப்பேன்.
இதில் வேற ஒரு காமெடி பார்த்தீங்களா, அவங்க அக்கா தான் இதை வாங்கிட்டு வந்து கொடுத்தா. அவன் என்ன செய்வான், கடைசியாக இருக்குது ஒரு 4 இந்தான்னு கொடுத்துட்டு காலி ஆயிடுச்சுன்னு சொன்ன உடனே கேட்பான், எல்லாத்தையும் நீயே சாப்பிட்டுட்டியா, நீயே சாப்பிட்டுட்டியான்னு அவன் அக்காவை கேட்பான். அவன் சொல்ல, இல்லைடா நான் சாப்பிட்லடா, நான் கொஞ்சாண்டா சாப்பிட்டேன். அவன் நம்பவே மாட்டான் அவன். அவன் வந்து அவனுக்கு பிடிக்கும் அப்படின்னால அவள் வந்து அவனுக்கு விட்டு கொடுத்து எப்போவுமே சின்ன வயசுலேருந்தே அவனுக்காக வச்சிருவான் அவனுக்கு பிடிச்ச பொருள்லாம். ஆனால் அவன் இன்னுமே அதே மென்டாலிட்டியில் தான் இருக்கான்னா பார்த்துக்கோங்களேன். என்ன இருந்தாலும் அவங்கவுங்களுக்கும் அவங்கவுங்க எவ்வளோ பெருசாக குழந்தைங்க வளர்ந்தாலும் தாய்க்கு வந்து பிள்ளை குழந்தை தான் அப்படிங்கிற மாதிரி நானுமே அவனை அதே மாதிரியே தான் பார்த்துட்ருக்கேன். இப்போ வந்து எல்லாத்தையும் பொரித்து போட்டுடலாம். போட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு வேலை இருக்குது, அதையும் பார்க்கணும். இப்போ பொரிச்சா இப்போ எல்லாம் சுட்டுட்டேன். நான் சொன்ன மாதிரியே பார்த்தீங்களா, கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். இது நல்லா ஆற விட்டு எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு உள்ளே வச்சுட்டேன். அப்புறமா ஒரு வாரம் இல்லை ஒரு 8 நாள் கழித்து கூட நம்ம சும்மா ஒரு 4 நாள் கொடுக்கலாம் அதுக்காக. இப்போ பார்த்தீங்களா, எங்கள் வீட்டில் ஜாமுன்னு ஒன்று செய்கிறோம். அது எல்லோரும் சாப்பிடுவாங்க. ஒருத்தருக்கு வந்து இந்த ஜாமுன், ஒருத்தருக்கு வந்து இந்த ஜாமுன். இது என்ன ஜாமுன் தெரியுதா? ட்ரை ஜாமுன் தான் வேணும்னுவா என் பொண்ணு. அவளுக்கு அவ்வளோவா அந்த ஜாமுன் அந்த அளவுக்கு விருப்பம் கிடையாது. சாப்பிடுவா, ஆனால் அந்த அளவுக்கு கிடையாது. அதனால இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், எனக்கு தெரிஞ்ச அளவு நான் செய்கிறேன். இந்த பாகையை எடுத்து கொஞ்சம் வச்சு இதில் ஊற வச்சு எடுத்துட்டேன் உடனேவே ஒரு 2-3 நிமிஷத்துக்கெல்லாம். இப்போ அந்த ஜீராவை எடுத்து இதில் ஊற்றி கொஞ்சம் நல்லா ஜீரா பாகு வர மாதிரி பண்ணிட்டா மேலே சர்க்கரை கோட் ஆகிடும் அப்படின்னு ஒரு ஐடியாலாம் நான் பெரட்டிகிட்ருக்கேன் அடுப்பில் வச்சு. பார்க்கலாம். ஜாமுன் ரெடி ஆகிடுச்சு. நான் போயிட்டு ஹெட்டேக்குக்கு மாத்திரை போட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் வந்து சமைக்க போகிறேன். அப்படியே இருக்கட்டும், அப்புறம் பார்க்கலாம். பார்த்தீங்களா, ட்ரை ஜாமுன்ற பேரில் ஒரு ஜாமுன் நான் செஞ்சு வச்சுருக்கேன். அது இந்த சர்க்கரை பாகு மேலே பூத்து வந்தால் கரெக்டாக இருக்குமான்னு சாப்பிட்டு பார்க்கும்போது சொல்கிறேன். எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா குக்கரில் வந்து ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கேன். இங்கே வந்து பலாக்கொட்டை, ஒரு முருங்கைக்காய், வெங்காயம், ஒரு தக்காளி, சின்ன தக்காளி ஒன்று கட் பண்ணியிருக்கோம். ஒரு சின்ன வெங்காயம், வெங்காயம் இன்னும் கூட நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் ஒன்று தான் போட்டிருக்கேன், நிறையா ஆகிடும்னு. பலாக்கொட்டை நல்லா அவ்வளோ ஒரு கை அளவுக்கு இருந்தது. கொஞ்சம் எண்ணெயை போட்டிருக்கோம் இல்லையா. இப்போ வந்து பொரியல் தான் நம்ம தாளிக்க போகிறோம். பலாக்கொட்டை வந்து ஒரு சிலர் வந்து வேக வச்சுட்டு அப்புறம் தண்ணியை வச்சுட்டு எடுத்துட்டு பண்ணுறாங்க. எனக்கு தெரியல, இப்படிதான் நான் பண்ணிகிட்ருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சீரகம், கடுகு, உளுத்தம்பருப்பு, எப்பவும் போல் தாளிப்பு. இது வந்து ஒருத்தர் சாப்பிடுவாங்க, ஒருத்தர் சாப்பிட மாட்டாங்க. பூண்டு நல்லா நிறைய தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன்.
இதில் வெங்காயம், தக்காளி, இன்னும் ஒரு வெங்காயம் கூட சேர்த்துக்கோங்க. இன்னும் ஒரு தக்காளி வேணா கூட சின்ன சேர்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும். குக்கரில் போடுறதுக்கா சீக்கிரம் வெந்துடும் ஒரேடியாக எல்லாமே ஒன்றாவே. அதுதான் நான் குக்கர்லேயே வைக்கிறேன். இப்போ முருங்கைக்காயையும் பலாக்கொட்டையும் சேர்த்துக்கலாம். இந்த பலாக்கொட்டையை வந்து அந்த மேலே இருக்க தோல் வந்து ஈரமாக இருக்கும்போது வந்து உரிக்கவே உரிக்காதீங்க. அது உரிச்சிங்கன்னா அந்த மாதிரி உரிக்க வராது, வழ வழ வழன்னு வழுக்கிட்டு வரும். அப்படியே காத்தாட விட்டுட்டிங்கன்னா ஃபேன் கீழே வெளியே ஒரு நாள் வச்சுட்டிங்கன்னா அது மேல் தோலில் இருக்க வழவழப்பு போயிடும். போனோன்னே அதுக்கப்புறமா ரெண்டாவது நீள வாக்கில் அப்படி வெட்டினீங்கன்னா தோலை ஈஸியாக உரிச்சு எடுத்துடலாம். இது ஒரு சின்ன டிப்ஸு. அந்த காலத்தில் வந்து இப்படி தான் பண்ணுவாங்க. முதல்ல உரிச்சிட்டு வைக்க முழுசாக வேக வச்சு உரிச்சா வரவே வராது அது. அப்படி சப்போஸ் அவிச்சிட்டு வைக்கிற மாதிரி இருந்தாலும் நான் சொன்ன மெத்தடில் மேல் தோலை எடுத்துட்டு அதுக்கப்புறமா உள்ளே அவிச்சிட்டு தண்ணி எடுங்க. மஞ்சள் தூள், மிளகாய் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன், கொஞ்சம் தனியா பவுடர், இப்போ கொஞ்சமாக உப்பு, ஒரு அரை ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மி, கால் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கூட. கொஞ்சம் வெங்காயம் தக்காளி கூட போட்டிங்கன்னா கத்திரிக்காய் கூட போடலாம், நல்லாயிருக்கும். அதில் இல்லை என்கிட்ட நான் போடல. இந்த கத்திரிக்காய், முருங்கைக்காய், பலாக்கொட்டை சேர்த்து பொரியல் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இப்போ இதில் வந்து நான் வந்து கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துக்கிறேன், லேசாக, ரொம்ப இல்லை. இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். பலாக்கொட்டை வேகணும் இல்லையா, அது ஒரு கால் டம்ளர் தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மூடி வச்சு ஒரு விசில் வச்சா போதும், வெந்துடும். பூண்டு நிறைய சேர்த்துருக்கோம். இது ஒரு விசில் வரட்டும், ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நான் இப்படி தான் சொன்னது பலாக்கொட்டை பாருங்கள், பிசு பிசுப்பு ஒன்றுமே இல்லை பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? இது நேற்று வந்து எடுத்து வச்சது பாரு, கையில் ஒட்டலை ஒன்றுமே. இந்த மாதிரி ஒரு நாள் அப்படியே ஃபேன் காற்றுல சும்மா அப்படியே உணர விட்டீங்கனாலே போதும். அதுக்கப்புறமா நீங்கள் இதை வெட்டிட்டு இப்படி ரெண்டாக வெட்டுறதோ நீங்கள் எப்படி இப்படி வெட்டுங்க, அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக தோல் உரிக்க வரும். இது இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து இப்படி வச்சுக்கிட்டு நம்ம இப்படி கத்தியால் அப்படியே வச்சுட்டு இப்படி பண்ணோம்னா அழகாக வந்துடும். இங்கே வரும். இப்போ உரிச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக வந்துடும். நீங்கள் வந்து வேக வைக்கிறதா இருந்தால் கூட இப்படி ஃபஸ்ட்டே உரிச்சிடுங்க. அப்போ தான் அந்த தோல் வந்து வழ வழ வழன்னு வழுக்கிக்கிட்டு நமக்கு வெந்த பிறகு உரிக்க வராது. அதே மாதிரி இது உரிக்கும் போது உஷாராக உரிக்கணும், நகத்தில் ஏறிக்கும். கத்தி வச்சு உரிங்க. இந்த மாதிரி நகத்தில் கூட உரிக்க தேவையில்ல, கத்தியாலே எடுங்க. இந்த வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ இதை எடுத்து தண்ணியில் நீங்கள் வந்து ஒரு ஆவி போட்டு வேக வச்சு எடுத்து அதுக்கப்புறம் பொரியல், குழம்பு இது மாதிரி எல்லாம் செய்துக்கலாம்.
இங்கே வந்து ஓப்பன் பண்ணிட்டேன் குக்கரை. சும்மா ஒரு நிமிஷம் அப்படியே ஓப்பன்லேயே வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி கொடுக்கலான்ட்டு. கரண்டி சரியில்லை, பெரிய கரண்டி, குக்கர் சின்ன குக்கர். இவ்வளோதான் போதும். அப்படியே வதக்கி விட்டு அப்புறமா எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் வத்திடுச்சு, நம்ம ஊற்றி வந்து பாருங்கள், ஒன்றுமே இல்லை. சும்மா அது கடைசியில் கொஞ்சம் ட்ரை பண்ணோம் இல்லையா, அதுக்காக ஓப்பனில் வச்சு அவ்வளோதான். பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ நம்மளோட பலாக்கொட்டை முருங்கைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கருவேப்பிலை போட மறந்துட்டேன், அதனால கடைசியில் போட்டு விட்டேன், அவ்வளோதான். இப்போ வேறு எந்த சமையலை நான் இன்றைக்கி வைக்கல. பார்த்தீங்களா, இன்றைக்கி ஜாமுன் செய்கிற வேலை சரியாக போச்சு. அது இல்லாமல் எனக்கு தலைவலி வேறு, என்னால் முடியலை. இப்போ வந்து ரைஸு கொஞ்சம் இருக்குது, எனக்கு அது போதும், அதை நான் வச்சுக்க போகிறேன். இங்கே பார்த்தீங்களா, நேற்று வச்ச வெந்தய முளைக்கட்டின வெந்தய காரக்குழம்பு அப்படியே இருக்குது, போதும். தயிர் இருக்குது. மாம்பழத்தை கட் பண்ணி வச்சுக்கிட்டு சாப்பிட வேண்டியதுதான். இங்கே வந்து பொரியலும் இருக்குது, இதே போதும். எதுவுமே பொரியல் வச்சு சாப்பிட வேண்டியது தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்களா, நம்மள சில பேர் இந்த பலாக்கொட்டை சுட்டு சாப்பிடும் பழக்கம் இருக்கும். நம்ம அந்த காலத்தில் விறகடுப்பில் சுடுவாங்கன்னு சொல்லுவாங்க. நம்மள்ட்ட இல்லை, கேஸ் ஸ்டவ்வில் தான் செய்யணும். நான் என்ன பண்ணேன், ஒரு கத்தியில் சுருவி ஒரு அரை 10-15 நிமிஷத்துக்கு ஒன்று ஒன்றா குத்தி குத்தி அதில் வச்சா ரெண்டை ஒன்றை வச்சுட்டு ஒன்று கத்தியில் சொரு வைக்கும்போது பார்த்திங்கன்னா அது கீழே விழுந்துடும் அந்த பர்னர் மேலேருந்து. இப்படியே தான் சுடுவேன். டக்குன்னு எனக்கு ஒரு ஐடியா வந்துருச்சு. இது பார்த்தீங்களா, எண்ணெயில் போட்டு பொரிக்கிற கரண்டியில் ஜல்லி கரண்டி, அதை எடுத்து வச்சு அதில் வச்சு சுட்டு பார்க்கலான்னு சுட்டேன். பாருங்கள், சூப்பராக ஒரே ஒரு நிமிஷம்தான் நல்லா சுட்டு வந்துருச்சு பாருங்கள். இவ்வளோ நாள் அடிமுட்டாளாக இருந்திருக்குன்னே நினச்சி என்னையே நான் திட்டிக்கிட்டேன். அடுத்து என்ன, எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். இதையும் நான் மட்டும்தான் சாப்பிட போகிறேன்.